சாவிக்கும் சுத்திக்கும் ஒரு உரையாடல் நடந்துதான் சுத்தி கேட்டதாம் சுத்தியில் சாவியை பார்த்து ஒரு பூட்டை திறக்கணும்னா நான் ரொம்ப சிரமப்படுறேன் நீ லேசாக திறந்துடுறிய எப்படின்னு சாவி சொன்னதாம் நீ தலையில் ஓங்கி அடிக்கிறாய் நான் அதன் இதயத்தை தொடுகிறேன் அதனால் எளிமையாக அது திறக்கிறது மனிதனுடைய இளைய வாசல் எப்பொழுது திறக்கிறதோ அப்பொழுதுதான் இயற்கையும் பாதுகாக்கப்படும் தான் அதனால்தான் ஒரு கவிதை கவிதை ஒருத்தன் ரொம்ப அழகா எழுதுறாங்க பிள்ளைங்களுக்கு இப்பெல்லாம் ரொம்ப அற்புதமா எழுதுறாங்க மரம் பற்றி ஒரு கவிதை எழுதினான் நாங்கள் இன்னொரு சிலுவை தயாரிப்பதற்கான மரத்தை தருகிறோம் உங்களால் இன்னொரு இயேசுவை தர முடியுமா என்று அந்த மரம் பேசுவதாக ஒரு கவிதையை எழுதினான் ஒரு காலத்தில் இந்த மரங்களினுடைய அருமை தெரியாமல் பல பழமொழிகள் உருவாய்ச்சி ஆனாலும் அதற்குள்ள அருமையும் பெருமையும் இருக்கு தனி மரம் தோப்பாக அதுன்னு சொல்லியிருக்கான் மனிதனுடைய வாழ்க்கையோடு பின்னி பிணைந்திருக்கிறது மரம் அதை ஆராய்ச்சி பண்ணம்னா நிறைய வரும் இலக்கியத்தில் ஒரு வார்த்தை உண்டு கிளைகள் அப்படின்னு சுற்றம் கிளைனாலே கிையினால அர்த்தம் ஒவ்வொரு மத்திலும்ிளை தான் அந்த மரத்துக்கு சுற்றமாக இருக்கிறது உறவா இருக்குது எவ்வளவோ விஷயங்களை சொல்லலாம் வாட் இஸ் யுவர் கல்ச்சர்னு சர்தார் வல்லபாய் பட்டேலை கேட்டபோது அவர் கல்ச்சர் இஸ் அக்ரிகல்ச்சர் சொன்னார் இந்த மண் விவசாயத்தோடு பிணைந்த வாழ்க்கையை மேற்கொண்டது எவ்வளவோ விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம் மரத்தை வச்சு ஒரு தென்னந்தோப்பு கூட நீங்க பாத்தீங்கன்னா சில தென்னை மரங்கள் அப்படி வளைஞ்சிருக்கும் பார்த்துருப்பீங்க பக்கத்தில் இருக்கிறது நல்லா நிமிர்ந்து ஒரு தென்னை மரம் வளைஞ்சு அப்படி போவோம் ஏன் தெரியுமா தன் அருகில் இருக்கிற இன்னொரு மரமும் வளரட்டும் என்று வளைந்து கொடுத்து அதனுடைய வாழ்க்கைக்கும் அது ஆதாரமாக இருக்கிறது என்றால் மனிதர்கள் அதிலிருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் எல்லோரும் வாழ வேண்டும் என்ற உயரிய சிந்தனைக்கும் மனிதன் வரணும் நம்ம படிக்கிறது வெறும் புஸ்தத்தை வாங்கி படிச்சா மட்டும் போராது வகுப்பறை மட்டும் போதாது ஒரு மனிதன் எதிலிருந்தும் எதையும் கற்றுக்கொள்ளலாம் குழந்தை கற்கலாம் குருவினிடத்திலும் கற்கலாம் குருவியிடத்திலும் கற்கலாம் தூக்கணாங் குருவி கூடு பார்த்திருப்பீங்க தூக்கணாங் குருவி கூடு பார்த்திருப்பீங்க நீங்க இந்த பகுதியில் இருக்கா இருக்கா இந்த மண்ணை நான் முதல்ல வணங்கணும் முதல்ல இந்த மண்ணை வணங்கணும் நான் இந்த உலகத்தில் உள்ள குழந்தைகள் இந்திய தேசத்தில் உள்ள குழந்தைகள் அனைவரும் படிக்க வேண்டும் என்று உயரிய சிந்தனைக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட பெருந்தலைவர் காமராஜர் ஈன்றெடுத்த இந்த திருமண்ணை தொட்டு வணங்குறதுல நான் பெருமை அடைகிறேன் போன முறை வந்த போது அவருடைய இல்லத்துக்கு போயிட்டு வந்தேன் தூக்குனாங்க குருவி கூடுகட்டும் நான் வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் பனமலைப்பேட்டை என்ற ஒரு குக்கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவன் அங்கே பனை மரங்கள் அதிகமாக உண்டு பனையில் ரெண்டு வகை உண்டு ஒன்று ஆண் பனை இன்னொன்று பெண்பனை ஆண் பனையில் நுங்கு காய்ப்பதற்கு வாய்ப்பில்லை இல்லை பெண்பனையில் தான் நுங்கு காய்க்கும் ஞான சம்பந்த பெருமான் அதனால்தான் தமிழையும் சைவத்தையும் காப்பாற்றுவதற்கு சமணர்களோடு போரிட்ட போது செய்யாற்றில் இருக்கிற திருவாத்தூரிலே ஆண்பனையை பெண்பனையாக மாற்றி தமிழினுடைய மேன்மையை வெளிப்படுத்திய வரலாறு நாயன்மாருடைய வரலாற்றிலே நம்ம பார்க்கிறோம் இப்ப எங்க ஊர்ல இருக்கிற பனைமரத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் படிக்கிற காலத்தில் அந்த தூக்கு நாங்கள் குருவி கூடு கட்டும் அந்த கூட்டை தூக்கி வந்து அது கீழே விழுந்ததுன்னா காலத்தில் அந்த கூட்டை எடுத்துன்னு வந்து வீட்டில் வச்சு பாதுகாத்து அதனுடைய அழகை ரசித்தவன் நான் இப்போ இருக்கிற சிவில் இன்ஜினியரு எத்தனை டக்டா பட்டம் பெற்றாலும் எத்தனை வெளிநாட்டில் போய் பல்கலைக்கழகங்களில் படிச்சுட்டு வந்தாலும் அந்த குருவி கூட்டை அறுபடாமல் பிரிக்க முடியாது பிரிக்கவே முடியாதுன்னா எங்கிறது கட்டுறது ஒரு தூக்குனாங் குருவிக்குள்ள கூட ஒரு ஞானத்தை வைத்திருக்கிறான் கடவுள் என்ன அழகு தெரியுங்களா ஆண் பனையில் ஒரு கூடு கட்டும் பெண் பனையில் ஒரு கூடு கட்டும் ஆண் பனையில் கட்டிய கூட்டில் தான் முட்டைகளை வைக்கும் பெண் பனையில் கட்டிய கூட்டில் தான் கணவன் மனைவியாக குடும்பம் நடத்தும் என்ன ஆழம் தெரியாது காரணம் என்ன அந்த முட்டை பொறித்து குஞ்சுகளாக வருகிற போது குஞ்சுகளுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்பதற்காக ஆண்பனைக்கு யாருமே கிட்டே போக மாட்டான் எந்த பயனும் இல்லை என்பதனாலே அந்த இந்த முட்டையிலிருந்து வெளிவருகிற குஞ்சுகளுக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்று கருதி முட்டைகளை கொண்டு போய் ஆண்பனை கூட்டிலே வைக்கும் பெண்பனையில் தான் ரெண்டு பேரும் தங்கும் ஆண் தூக்கணாங்குறியும் பெண் தூக்கனாங்குறியும் தங்கும் யாராவது பாதிப்பை ஏற்படுத்தினால் பறந்து போய் நம்மை பாதுகாத்து கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையோடு அந்த இடத்து கூட்டிலே அறைவை தங்குகிறது என்றால் ஒரு வாழ்க்கையை மனிதன் எப்படி வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற ஒரு வரலாற்றை கூட ஒரு மரத்தில் கட்டிய கூட்டிலிருந்து கிடைக்கிற ஒரு அழகான செய்தி பறவைகளின் சரணாலயம் தானே மரங்கள் மரங்கள் இல்லைன்னா அது அதனால்தான் மேதக அப்துல் கலாம் அவர்கள் அணில் வளர்த்தேன் ஓடிவிட்டது கிளி வளர்த்தேன் பறந்து போய்விட்டது ஒரு மரத்தை வளர்த்தேன் போன கிளியும் பறந்து வந்து விட்டது போன ஓடி போன அணிலும் வந்து விட்டதுன்னு எழுதினார் நம்ம முன்னோர்கள் எவ்வளவு பெரிய ஞானிகள் தெரியுமா ஆச்சரியமான விஷயங்கள் நிறைய உண்டு நான் இங்க ஆன்மீகம் பேசுறேன்னு நினைக்காதீங்க பிள்ளையாருக்கு வாகனம் எதுங்க ஏலி முருகருக்கு வாகனம் மயில் எங்க பார்த்தாலும் மயில் சத்தம் கேட்டு முருகனுக்கு மயில் வாகனம் அம்பாளுக்கு சிங்க வாகனம் எம்பெருமான் சிவபெருமானுக்கு காளை வாகனம் சபரிமலை ஐயப்பனுக்கு புலி வாகனம் பெருமாளுக்கு கருட வாகனம் எந்த கடவுளுக்கு பார்த்தீங்கன்னாலும் பறவைகளும் விலங்குகளும் வாகனங்களாக படைத்து பார்த்த பெருமை முன்னோர்களுக்கு ஒரு சாமிக்கு கூட மனுஷன வாகனமா வைக்கல இவனை நம்ப முடியாது பாதி வழியிலே இறக்கி விட்டுருவான் என்னையே நான் தூக்க முடியல உன்ன தோக்குறதுன்னு காரணம் என்ன தெரியுமா விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் பாதுகாப்பு இல்லை சரணாலயங்கள் இல்ல ஆலயத்தில் வழிபாட்டோடு இவைகளை சேர்த்து வைத்து வணங்கினால் இவைகள் கொல்லப்பட மாட்டாது பாதுகாக்கப்படும் என்று விலங்குகளையும் பறவைகளையும் பாதுகாப்பதற்கென்றே அந்த ஆன்மீக பயணத்தை மேற்கொண்டார்கள் எவ்வளவு ஆச்சரியமான விஷயம் அதே சமயத்தில் பாருங்க ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு இதுக்கும் ஒரு விருட்ச மரம் உண்டு முருகனுக்கு கடம்ப மரம் அம்மனுக்கு வேப்ப மரம் பிள்ளையாருக்கு அரச மரம் இல்லையா ஏன் தெரியுமா அது இறைவனோடு பின்னிப் பிணைந்து வணங்கப்படுவதற்குரிய ஒன்றாக மாறுகிற போது அந்த மரத்துக்கு எந்த விதமான இடையூறு வராது துன்பம் வராது மரத்தை வெட்ட மாட்டார்கள் என்று மரத்தை பாதுகாப்பதற்கென்றே வழிபாடு வழிபடுகின்ற கடவுளோடு அதை இணைத்து வைத்து வழிபட்டார்கள் என்றால் எவ்வளவு பெரிய பாதுகாப்பு கொடுத்தாங்க நாமெல்லாம் மனசு மாறி போச்சுங்க ஒரு ஹண்ட்ரட் பீட் ரோடில் போகிறோம் சார் அவர் காரில் வேகமாக போகிறோம் ஒரு புயல் வருது அந்த புயலில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு நூறு வருஷம் இருந்த ஒரு ஆலமரம் கீழே சாஞ்சி போகுதுன்னு வச்சுங்க காரில் பயணம் பண்ணுறமே நமக்கு மனசு எப்படி என்ன நினைக்கும் தெரியுமா போக்குவரத்துக்கு தடையாகி போச்சே போகிற நேரத்தில் அதிகமாகுதே குறிப்பிட்ட நேரத்தில் போக முடியலேன்னு வருத்தப்படுறமே தவிர நூறாண்டுகள் வாழ்ந்த இந்த மரம் சாய்ந்து விட்டதே என்று சாய்ந்து விட்ட மரத்திற்கு எந்த மனிதனும் வருந்துவது கிடையாது தன் பயணத்துக்கு தடை நம்ம எண்ணம் ஏன்னா மனித மனங்கள் அப்படி மாறி போச்சு நான் சென்ற ஆண்டு லண்டன்ல பதினைந்து நாட்கள் தங்கி உரையாற்றினேன் ஒரு ரெண்டு மாசி மறுபடியும் போனேன் அங்கெல்லாம் கடுமையான சட்டம் வீடு கட்டணும்னா ஒரு ரெண்டு மரத்தை எடுக்கணும்னா பத்து மரக்கன்றுகளை நட்டு அரசாங்கத்திற்கு அதை சமர்ப்பு சமர்ப்பித்த பிறகுதான் அந்த அவர்களுடைய அனுமதியோடு தான் அந்த ரெண்டு மரத்தை எடுக்கலாம் ஒரு கிளையை ஒடிக்க வேண்டும் என்றால் கூட அரசு சார்ந்த அதிகாரிகள் தான் அதை செயல்படுத்த வேண்டுமே தவிர தனி மனிதன் செயல்படுத்த முடியாது அங்கதான் அந்த பசுமை அப்படி அழகா இருக்குது நினைச்ச நேரத்துல மழை பெய்யுது நம்மளா வீட்டுக்குள்ள ஏசி போடுறோம் எப்பொழுதும் அந்த குளிர் அந்த ஈரப்பதம் என்றால் மரம் தான் ஒரு இடத்துல திருவள்ளுவர் அழகா எழுதினார் அறம் போலும் கூர்மை எறியனும் மரம் போல் மக்கட்பண்பு இல்லாதவர் எழுதின அது சார் இவ்வளவு பெரிய சிறப்பு மரத்துக்கு இருக்குது கூர்மையான அறிவிப்பு வருகிற புத்தகங்களை எல்லாம் வாசித்து ஒரு அறிவாளி ஆனவன் பண்பு இல்லைன்னா அவன் மரத்துக்கு சமமானவன் ஏன் சொல்றார் மரம் போல்றவன் ஏன் சொன்னார் கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கிட்டு ஆக்சிஜனை தருகிறது மழையை வரவழைப்பதற்கு மரங்கள் மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது இன்னும் சொல்ல போனால் மரம் எட்டியது உயரத்துக்கு மேலே போகிறது என்றால் சீக்கிரமாக அந்த மேகத்தை அழைத்து வருவதற்குத்தான் அவ்வளவு வேகமாக வளர்கிறதோ என்று பிரபஞ்சம் நினைக்கிற அளவுக்கு மரங்களுடைய அவசியம் ஏற்பட்டு இருக்கிறது என்றால் அந்த மரத்தை போய் படித்து பண்பில்லாதவனோடு சம ஒப்பி ஒப்பிடுறார திருவள்ளுவர் நம்ம யோசிக்கலாம் நான் நினைச்சு பார்க்கறேன் ஒருவேளை சரியா இருந்தா எடுத்துக்கோங்க சரியில்லைன்னா காரணத்தை சொல்லுங்க நான் ஏத்துக்கிறேன் அந்த காலத்தெல்லாம் மரங்களை வெட்டுறதுக்கு எந்த ஆயுதத்தை பயன்படுத்தலாம் கோடாரி என்ற ஒரு ஆயுதத்தை தான் அந்த அந்த ஆயுதத்தை வச்சிருந்தா வெட்ட முடியாது அதற்கு வலுவு சேர்ப்பதற்கு அதுக்கு ஒரு பிடி கைப்பிடி போடணும் அந்த கைப்பிடி அவன் எங்க போவான் கொடுவாளை எடுத்து சின்ன அறிவாள் மாதிரி இருக்கும் இந்த கொடுவாளை எடுத்து ஒரு கிளையை வெட்டி அந்த கிளையில் பலமான ஒரு பகுதியை எடுத்து அதை செதுக்கி அந்த கோடாலி அதில் இணைத்து அந்த கோடாலிக்கு வலிமை ஊட்டி அந்த அடிமரத்தையே வெட்டுவான் இதைத்தான் திருவள்ளுவர் சொல்றார் நினைக்கிறேன் தான் வளர்த்த தன் கிளையே தன்னையே வெட்டி சாய்க்கிறதே அந்த அந்த இனத்தை அது உருவாக்குனது அதற்கு ஆதாரமே அதுதானே அந்த கிளைக்கும் ஆதாரம் அந்த மரம் தான் ஆனால் அதையே வெட்டுவதற்கு அது பயன்படுகிறது என்னதுன்னு தெரியாமலேயே அது செயல்படுவதற்கு மனிதனுக்கு துணை தான் மக்கள் பண்பு இல்லாதவர்கள் இந்த மண்ணிலே நிறைய பேர் என்ன அழகான ஒரு பார்வையோட அப்படித்தான் இருக்கும் இங்க தாம்பரத்தில் ஒருத்தர் இறந்துட்டாரு விசாரிக்கிறதுக்கு உறவு காரணம்லாம் வந்தான் அப்பா போயிட்டான்னு கேள்விப்பட்டேன் எப்படி போனார் ஹார்ட் அட்டாக்கில் போயிட்டார் எங்கே காட்டினேன் தாம்பரத்தில் தான் டாக்டருங்கிட்ட காட்டினேன் போயால் சிட்டியில் எவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் இருக்குது பெரிய பெரிய டாக்டர்லாங்கிறான் அங்கே காட்டுறதை விட்டுட்டு உள்ளூரில் காட்டினேயே எப்படி பழைப்பார் போயிட்டான் அரை மணி நேரம் பொறுத்து இன்னொருத்தம் தான் அப்பா போயிட்டான்னு கேள்விப்பட்டேன் எப்படி அதே செய்தி சொன்னோம் ஹார்ட் அட்டாக் எங்கே காட்டினேன் உள்ளூரில் காட்டினதுக்கு அவன் திட்டிட்டு போட்டான் சிட்டியில் தான் பெரிய டாக்டர்கிட்ட வச்சு பார்த்தேன் உனக்கு ஏதாச்சும் இருக்குதா உள்ளூரில் எவ்வளோ டாக்டர் இருக்கிறான் இவங்கிட்ட காட்டுறதை விட்டுட்டு நீ ஏன் அம்மாந்தோற அவரை இழுக்கடிச்சு அலைய வச்ச அதனால தான் அவர் போயிட்டாருன்னு அவன் போட்டான் இன்னொரு அரை மணி நேரம் பொறுத்து உண்ட வந்தான் அப்பா போயிட்டாருன்னு கேள்விப்பட்டேன்னு ஆரம்பித்தான் வசனத்தை வசனத்தை ஆமாம் எங்க காட்டின உள்ளூரில் காட்டினதுக்கு அவன் திட்டலாம் வெளியூரில் காட்டினான் இவன் திட்டுறான் இவனுக்கு என்ன பதில் சொல்றது உள்ளூரில் கொஞ்ச நாள் காட்டின தாம்பரத்தில் கொஞ்ச நாள் காட்டி சிட்டியில் கொஞ்ச நாள் காட்டின அப்படியும் போயிட்டாருன்னா உனக்கு புத்தி இருக்குதா ஏதாவது ஒரு இடத்துல காட்டியிருக்கணும் ரெண்டு இடத்துல காட்டினா எப்படா பழைப்பாருன்ட்டு அவன் பங்குக்கு போயிட்டான் அப்புறம் லாஸ்டாக ஒருத்தன் வந்தான் கேள்விப்பட்டான்னா இவன் சொன்னான் எங்கள் அப்பாவுக்கு வந்த நிலமை எனக்கு வந்துடும் போலகுது அதனால் என்னை எதுவும் கேட்காத அதை பட்டுங்கிறார் இருப்பார் அவரையே எழுப்பி கேளு அவர் என்ன சொல்கிறார கேட்டுங்க போன்ட்டான் ஏன்னா மனிதர்களில் இன்றைக்கி மாறுபட்டு இருக்கக்கூடிய வித்தியாசமான மனிதர்கள் அதனால தான் வா சில பேருக்கு புரியலன்னா மரக்கட்ட மாதிரியே இருக்கிறான் பாருன்னுவான் ஏன்னா உணர்வு இல்லாத மனிதனுக்கு சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை அது வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் அப்படின்றது தான் மிகப்பெரிய தாரக மந்திரமாக இருந்தது அதனால்தான் பள்ளி குழந்தைகளுக்கு பள்ளியில படிக்கிற காலத்திலேயே மர செடி நடுகிற மரக்கன்று நடுகிற ஒரு பழக்கத்தை வைத்திருந்தார்கள் நாம் படிக்கிற காலத்தெல்லாம் மரக்கன்று ஒரு விழாவே வைப்பாங்க சுதந்திர அன்னைக்கு குடியரசு தினாண்டிக்கு எல்லாம் சில சிறப்பு விருந்தினர்களை அழைத்து கொண்டு வந்து அங்கே மரக்கன்றுகளை நடுவார்கள் அந்த மரக்கன்றுகளை பிள்ளைகளை வைத்து பராமரிப்பார்கள் ஒரு காலகட்டத்தில் அது சோலையாக மாறும் செடியாக இருக்கிற போது சில வாழ்க்கை அனுபவங்கள் அதுல இருந்து நம்ம கத்துக்கலாம் செடியாக இருக்கிற போது அதற்கு இடையூறு செய்வதற்கு பல சூழ்நிலை இருக்கு அந்த செடியை வளரவிடாமல் ஆடு மாடுகள் மேய வரும் மேய வருகிற ஆடுகளை விரட்டிவிட்டு மாட்டையும் விரட்டி விட்டு அந்த செடிக்கு ஒரு வேலி போட்டு பாதுகாப்பு கொடுத்து அது மரமாகிவிட்டால் பிற்காலத்தில் செடியாக இருக்கிற போது மேய மாடுகளே அந்த மரத்தின் நிழலில் வந்து தங்கி இழைப்பாரும் இல்லையா இதுதான் உண்மை இன்றைக்கு ஆடுகளுக்கு கூட மேய போகிறபோது எந்த செடி நல்ல செடி எந்த தழை நல்ல தழை எந்த செடி விஷ செடி அது நமக்கு ஆகாது என்று ஒரு ஆட்டுக்கு கூட விஷ செடியை அதில் நாம் கிட்டே போகக்கூடாது அந்த இலையை உண்ணக்கூடாது என்ற அறிவு இருக்கிறது ஞானம் இருக்கிறது ஆனால் மது அருந்துவது உயிருக்கும் உடலுக்கும் கேடு என்ற வாசகத்தை படித்து விட்டே அவன் சரியாத்தான் எழுதிகிறான் அதை சாப்பிட்டுட்டு வரானே மனிதன் கொஞ்சம் யோசிக்கணும் கொஞ்சம் யோசிக்கணும் எவ்வளவு பெரிய சிக்கல் இருக்கு அப்போ நான் என்ன சொல்ல வர்றது காரணம் அந்த செடியை வளர்க்கறது அதை பாதுகாக்கிறது இன்னைக்கு போதை மருந்துக்கு விட்டார்கள் பிள்ளைகளை நம்ம கொதித்துமே அதனால்தான வளரும் பயிர் முளையிலே இல்ல சொல்லுவேன் ஐந்தில் விளையாது இந்த பழமொழி பொன்மொழி எல்லாம் நம்முடைய வாழ்க்கை பின்னணியோடு இணைந்த ஒரு அழகான வார்த்தைகள் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் நாம அதனால குழந்தை கூட ஒரு செடி மாதிரி பார்த்தான் அந்த செடியை எப்படி வளர்த்தார்களோ பாதுகாப்பு கொடுத்து வளர்த்தார்களோ அதை நேசிக்கணும் அதான் பாரதி சொல்லுவான் எத்தனை கோடி எங்கள் இறைவா நான் ஒரே ஒரு கேள்வி எல்லா நகர பகுதிகளும் பாருங்க மரங்கள் இருக்கும் மஞ்சள் பூ பூக்கும் சிவப்பு பூக்கள் பூக்கும் காலையில நீங்க ஸ்கூட்டர்ல போவீங்க கார்ல போவீங்க அப்படி சைக்கிள்ல போவீங்க நடந்து போவீங்க ரெண்டு பக்கமும் பூத்து இருக்கிற அந்த பூக்களினுடைய காட்சிகளை அப்படி நிமிர்ந்து பாக்குற போது நின்று அதை அதை ரசிப்பதற்கு கூட நமக்கு நேரம் இருக்காது சாதாரண மனிதனை தலை நிமிர வைத்து பார்க்க வைத்த அந்த அழகிய வண்ண மலர்களெல்லாம் சாயந்திரம் பார்த்தீங்கன்னா அத்தனையும் கொட்டி கிடக்கும் அந்த மரத்தினுடைய வேர்ல நான் இப்படி பார்க்கிறேன் ஒவ்வொரு மனிதனையும் தலை நிமிர வைத்து நம்மை பார்க்க வைத்த காரணம் என்னால் அல்ல என்னை பூக்க வைத்த வெளியில் தெரியாத வேர்களுக்குத்தான் அந்த பெருமை இருக்கிறது என்று அந்த நன்றி கடனுக்காக அதனுடைய காலிலே வழிந்து வணங்குவதாகவே நான் கருதுகிறேன் ஒவ்வொன்றையும் வச்சு ஒவ்வொன்ன படிப்பினை எடுத்துக்கலாம் சார் எதையும் எடுத்துக்கலாம் செயல்களை வச்சு தீர்மானிக்கலாம் நான் ஆசிரியர் பணியில இருந்தவன் பார்க்க மாட்டேன் நிறைகளை தான் பார்ப்பேன் பாசிட்டிவ் எண்ணங்களோடு நேர்மறை எண்ணங்களோடு பார்க்க பழகிட்டா எல்லாமே தான் இருக்கும் திருவாசகத்தில் பார்த்தா புல்ல ஆரம்பிப்பார் அவர் அதனால உயிர்கள் சார்ந்து சார்ந்திருக்கிறது ஒரு பூவை பார்த்து நம்ம ரசிச்சிருக்கிறோமா இன்னைக்கு யாருக்குமே அந்த ரசனை இல்ல தென்றலிலே அசைகின்ற மரங்களினுடைய அழகிய காட்சி எவ்வளவு காண கிடைக்காத காட்சிகளை எல்லாம் இயற்கை நமக்கு கொட்டி கொடுக்கிறது இந்த மண்ணுக்கு பெருமை சேர்ப்பது மலை அழகு மரங்களின் அழகு இயற்கை அழகு அது அரண் போல இருக்கிறது நமக்கு பெரிய அழகு அழகாத பாதுகாக்கிறது தான் மிகப்பெரியது அதை பிள்ளைகளுக்கு இளமையிலிருந்தே வளமாக சொல்லி கொடுக்கணும் இன்னைக்கு அறிவு சார் அறிவுக்கு பஞ்சமே கிடையாது ஆனால் பண்புகள் குறைஞ்சு போச்சு பண்புகள் குறைஞ்சு போச்சு ஒரு காலகட்டத்தில் உறவுகளை எப்படி சொல்லி வளர்த்தாங்க மரத்து சோறு உட்கார்ந்து இலக்கியத்தில் ரொம்ப போனாக்க உங்களுக்கு புரியாது இலக்கியத்தில் ஒரு மரத்தின் கீழே ஒரு காதலனும் காதலியும் பேசுகிற போது கூட அந்த பெண் சொல்லுகிறாள் உட்காரு அக்கா பார்த்துக்கிட்டே இருக்கிற உங்க அக்காவா யாருமே இல்லையே அப்படிங்க இருக்கிற இதோ நிக்கிறதே இந்த மரம் இந்த மரம் தான் என்னுடைய சகோதரி என் அம்மா எனக்கு சோறு ஊட்டும் போது இந்த மரத்தின் அடியிலே உட்கார்ந்து அக்கா பாரு அக்கா பாருன்னு இது வளர வளர என்னை காட்டி இதை சொல்லி சொல்லி வளர்த்தாள் என்னுடைய சகோதரியாகவே நான் பாவித்து விட்டேன் அம்மா நானுதும் நும்முடு நகையே உன் எதிரில் எங்க அக்கா எதிரில் உங்ககிட்ட சிரிக்க மாட்டேன்னு சொல்றான்னா இலக்கியத்தில் கூட இடம்பெற்றிருக்கிற ஒரு அழகிய காட்சி இந்த மரம் தந்த ஒரு வரம்